தலைவரின் போட்டோக்களும் வீடியோவும் வெளியாகி ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது. நம்ம தலைவர் வேட்டையன் படப்பிடிப்புக்காக நேற்று தூத்துக்குடி வந்தடைந்தார். அப்படி வரும்போது எடுக்கப்பட்ட வீடியோ தான் வெளியாகி சும்மா பட்டையை கிளப்பியது. பின்பு விமான நிலையத்தில் எடுக்கப்பட்ட போட்டோக்கள் இன்று மீடியாக்களில் அதிகம் பகிரப்பட்டு வைரலானது. இப்போ படப்பிடிப்பு காட்சிகள் வெளியாகி உள்ளது. தலைவர் நடிக்கும் காட்சிகளின் வீடியோக்களும் போட்டோக்களும் இப்போ வெளியாகி பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. தலைவரின் வேட்டையன் படப்பிடிப்பு ஜெயிலரை விட அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. திரைத்துறையில் தலைவருக்கு மீண்டும் மெகா ஹிட் படமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தலைவருக்கு மீண்டும் ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும் என்று படத்தின் இயக்குனர் ஏற்கனவே ஞானவேல் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. வாழ்க தமிழ், வளர்க தலைவர் புகழ்.
ஓரம் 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 ஓரம்.
தலைவா, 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 தலைவா.